Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா T N P S C Group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து எல்லாருமே வந்து டாக்குமெண்ட் அப்லோடை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து நவம்பர் அஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குது. மற்ற எல்லாருக்கும் நவம்பர் ஏழு வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதனை தொடர்ந்து எல்லாருமே வந்து எஸ்எம்எஸ் மற்றும் மெயில் வந்து யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்க எல்லாருமே வந்து அப்லோட் பண்ணிகிட்ருப்பீங்க. சிலர் இது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டில் வந்து நேம் சேஞ்ச் ஆகிருக்கும், இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், ஊர் பேர் வந்து மாறி இருக்கும், இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் வந்து இருக்கும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து T N P S C வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா, கல்லூரியில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேர்வு முடிவில் உள்ள பிழைகளை வந்து சரி செஞ்சுக்க அதுக்கான சர்டிஃபிகேட் ஃபார்மும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான சர்டிஃபிகேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுடைய அப்பா பேர், அம்மா பேர், இனிஷியல் இந்த மாதிரி வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை சரி செஞ்சதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் மற்றும் இனிஷியல் வந்து இப்போ தப்பாக இருக்குது அப்படின்னா அதே வந்து கரெக்ஷன் பண்ணிக்க அதுக்கான அப்ளிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டில் வந்து ஸ்கூல் நேம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் சர்வீஸாக வந்து இருக்கீங்க, அதாவது அரசு பணியில் சேர்ந்து வேலைவாய்ப்பில் வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வந்து வச்சுருப்பீங்களா, அவங்களுக்கான ஃபார்மேட்டும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா எதனை பற்றியது அப்படின்னா ஸ்கூல் நேம் சேஞ்ச் வந்து ஆகிருக்கும். அதாவது நீங்கள் படித்த பொழுது வந்து அது துவக்க பள்ளியாக இருந்திருக்கலாம், அல்லது மேல்நிலை பள்ளியாக இருக்கலாம், அல்லது உயர்நிலை பள்ளியாக வந்து இருந்திருக்கலாம். தற்போது வந்து அந்த பள்ளி வந்து மூடப்பட்டு கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் வந்து தற்போது வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நமக்கு தற்போது வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரியிடம் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அவங்களே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபில் பண்ணி அவங்க அவங்களோட சிக்னேச்சர் போட்டு நேம் எழுதி சீல் பண்ணி வந்து கொடுப்பாங்க. யார்கிட்ட வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி சைன் வாங்கணும் அப்படின்னா ஹெட்மாஸ்டராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரின்சிபலாக இருக்கலாம், அடுத்து டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸராக இருக்கலாம், அல்லது சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸராக வந்து இருக்கலாம். இவங்கக்கிட்ட தான் வந்து இந்த அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பிளேஸ் அண்ட் டேட் எல்லாமே அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கட்டாயம் வந்து சீல் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிலர் வந்து அவங்களுடைய பெயர் வந்து இனிஷியல் வந்து சேஞ்ச் ஆகிருக்கலாம், அல்லது பெயரில் வந்து மிஸ்டேக்ஸ் வந்து வந்திருக்கலாம். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் சரி செஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு கட்டாயம் வந்து டேட் அண்ட் பிளேஸ் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய தப்பாக இருக்கிற நேம் என்ன, அது வந்து நீங்கள் வந்து சரியாக இருக்கிற நேம் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கான பேஸில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கட்டாயம் வேணும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் வந்து பண்ணிங்களா அதோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதுக்கடுத்து நோட்டிஃபிகேஷன் நம்பர் மற்றும் டேட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து இருக்கும். அதை வந்து கட்டாயம் வந்து ப்ளே இல்லாமல் வந்து எழுதிக்குவாங்க. எழுதிக்கிட்டு வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு தான் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதிலும் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடாமல் அப்லோட் பண்ண பாருங்கள். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா பேரோ இல்லை அம்மாவுடைய பேரோ இனிஷியல் இது மாதிரி வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. அந்த மிஸ்டேக்கை வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஃபார்மும் வந்து நமக்கு தனியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மிஸ்டேக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தற்போது தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து எல்லா மிஸ்டேக்கும் வந்து மென்ஷன் பண்ணி சரியான பேர் இது அப்படின்னு வந்து குறிப்பிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மா பேர் வந்து தப்பாக இருக்குது, இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இனிஷியல் வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கான ஃபார்மேட்டாக வந்து இதுதான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் உங்களுடைய ச சரியான பெயர் எது, தப்பான பெயர் எது அப்படின்னு வந்து கரெக்டாக வந்து குறிப்பிட்டு டேட் அண்ட் பிளேஸ் வந்து மென்ஷன் பண்ணி சேம் வந்து இதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய சிக்னேச்சர் வேணும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது அப்ளை பண்ணும்போது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துச்சுல குரூப் ஃபோருக்கு, அது நோட்டிஃபிகேஷன் நம்பர் மற்றும் டேட், அதாவது குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் டேட்டு தாங்க நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஸோ இதெல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்லோட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து இந்த குரூப் ஃபோருக்கு வந்து அப்ளை பண்ணிகிட்ருப்பீங்க. அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தற்போது வந்து குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கிலோ குரூப் குரூப் ஃபோர் கவுன்சிலிங் வந்து போஸ்டிங் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ உங்களுக்குடைய அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து வெளியிட்டிருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து அரசு வேலையில் கிடையாது. இப்போது பார்த்தீங்கன்னா அரசு வேலையில் வந்து இருக்கீங்க. அதாவது ரிசல்ட் வந்த பிறகு அரசு வேலையில் வந்து இருக்கீங்க. நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது நீங்கள் இதை வந்து அப்லோட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அப்ளிகேஷன் நம்பர், நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிபார்ட்மெண்ட் நேமெல்லாம் வந்து கரெக்டாக குறிப்பிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. டேட் பிளேஸ் வந்து மென்ஷன் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக அப்லோட் பண்ணலாம். உங்களுடைய கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போது வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான டேட் இயர் வந்து நீங்கள் குறிப்பிடாமல் வந்து இருந்திருக்கலாம். அதில் வந்து ஏதாவது மிஸ்டேக் இருக்கலாம். அதே வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சம்மந்தப்பட்ட கல்லூரியிலோ இல்லது பல்கலைக்கழகத்திலோ நீங்கள் கொண்டு போயிட்டு இதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கட்டாயம் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் சீல் வந்து கட்டாயம் இருக்கணும், டேட் வந்து கட்டாயம் வந்து இருக்கணும், உங்களுடைய ஃபோட்டோ வந்து கட்டாயம் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் வந்து யார் போட்டிருக்கணும் அப்படின்னா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா controller of examinations or principals, dean, registrar இவங்க யாருனாலையும் வந்து இதில் சிக்னேச்சர் வந்து போட்டிருக்கலாம். கட்டாயம் வந்து சீல் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை தான் வந்து அப்லோட் பண்ணும் பொழுது கரெக்டாக வந்து கொடுக்க பாருங்கள். எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பண்ண பாருங்கள்.
நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்து தற்போது பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும் பொழுது இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு தான் வந்து நீங்கள் கட்டாயம் வந்து அப்லோட் பண்ணணும். இதில் கேட்டிருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வேணும், நேம் வேணும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வேணும், எக்ஸ் சர்வீஸ் மேன் நம்பர் வேணும், அதில் வந்து ரேங்க் வேணும், மொபைல் நம்பர் எல்லாமே வந்து குறிப்பிட்டு டேட் அண்ட் பிளேஸ் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்கள் கட்டாயம் அப்லோட் பண்ணணும். இது வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம். இந்த ஆறு வகையான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பொறுமையாக வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுங்கள். திரும்ப இதிலும் நீங்கள் மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் டேஸ்லேயே வந்து க கவுன்சிலிங்கில் வந்து சீட் எல்லாமே வந்து ஃபில் ஆகிடும். அதனால் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்து நீங்கள் வந்து அதையும் மிஸ்டேக் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ண வேணாம். இப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ண பாருங்கள். அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் தேவைப்படுது அப்படின்னா அது எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி தான் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொசீஜர் எல்லாமே வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் வந்து கிளியராக வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் மிஸ்டேக் வந்து அப்லோட் பண்ணலாம், அதை வந்து எந்த மாதிரிலாம் நீங்கள் சரி பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நமக்கு வந்து அண்டர்டேக்கிங் சர்டிஃபிகேட் வந்து தனித்தனியாக எழுதி வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு வந்து தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்மாகவே வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு வந்து நம்மளுடைய வேலையை வந்து ரொம்ப எளிமையாக்கியிருக்காங்க. ஸோ அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ளேயாக இருக்கிறது எது, சரியாக இப்போ வந்து எது மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி சைடுலேருந்து வேறு ஏதாச்சும் இன்னும் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து கட்டாயம் நான் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட அத்தனை நோட்டிஃபிகேஷன் வீடியோவும் நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுடைய எஜுகேஷன் வே குவாலிஃபிகேஷன், அதுக்கடுத்து ஏஜ் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் ஜாப் லொக்கேஷனுக்கு வந்து ஏற்ற மாதிரியான வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் கட்டாயம் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் வைஸான வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சியில் யாரெல்லாம் வந்து இப்போ எழுதிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அனுப்பிவிடுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து சிலர் இது வந்து நிறைய கொஷின் வந்து கேட்டுட்ருப்பாங்க. அது வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கட்டாயம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.